அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு மஸ்ஜிதில் ஒரு முதியவர் எப்போதும் காணப்படுவார். அவர் தினமும் 5 வேளை தொழுகைக்காக மஸ்ஜிதில் இருப்பார். ஒரு மூலையில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து அவர் அல்லாஹ்வை நினைவு கூர்வார். பல ஆண்டுகளாக இது தொடர்ந்தது. அனைவருக்கும் அவரை தெரியும். ஒரு நாள் தொழுகை முடிந்த பிறகு அவருக்கு நடப்பது கடினமாக இருந்தது. இருப்பினும் நாற்காலியிலிருந்து கீழே இறங்கி தரையில் ஊர்ந்து மெதுவாக இமாமிடம் சென்றார். அவர் இமாமிடம் கூறினார், ஓ ஷேக், எனக்கு பயனளிக்கும் ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள், இஸ்லாமிலிருந்து ஏதாவது. இமாம் ஒரு கணம் திகைத்தார். இவ்வளவு முதியவரான ஒருவர் இப்படி கேட்பார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று யோசித்தபோது அல்லாஹ் அவரது இதயத்தில் ஒரு ஹதீஸை அளித்தார். இமாம் கூறினார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு வார்த்தைகள் உள்ளன, அவை நாவுக்கு இலேசானவை, துலாசில் மறுமையில் பாரமானவை, அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானவை. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். முதியவர் கூறினார், மீண்டும் சொல், எனக்கு புரியவில்லை. இமாம் மீண்டும் மீண்டும் கூறினார். மீண்டும் மீண்டும் என்று முதியவர் கேட்டார். இறுதியாக அந்த ஹதீஸ் அவரது இதயத்தில் பதிந்தது. அவர் கூறினார், சரி சரி, இப்போது புரிந்தது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அன்று முதல் அந்த முதியவர் மஸ்ஜிதிலிருந்து வெளியே சென்றபோது அந்த ஹதீஸின் தூதராக மாறினார். வீட்டில், தெருவில், கடையில் எங்கு சென்றாலும் அனைவரிடமும் அவர் கூறினார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு வார்த்தைகள் நாவுக்கு இலேசானவை, துலாசில் பாரமானவை, அல்லாஹுக்கு பிரியமானவை, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அவரது பெண் குழந்தைகளிடமும் பேர குழந்தைகளிடமும் அவர் இந்த ஹதீஸை பகிர்ந்தார். நண்பர்களிடையே, மஸ்ஜிதில், மளிகை கடையில், மைனஸ் எல்லா இடங்களிலும் இந்த திக்ரை பரப்பினார். அந்த ஊரில் அனைவருக்கும் அவரை தெரியும். அந்த முதியவர் ஒரே ஒரு ஹதீஸின் பிரச்சாரகர். பின்னர் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் கோமாவில் ஆழ்ந்தார். பல நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். அவரது குழந்தைகளும் பேரக்குழந்தைகளும் அவரை பார்க்க வந்தனர். ஒரு நாள் மானிட்டரில் அவரது உடலில் சில அறிகுறிகள் தென்பட்டன. மருத்துவர் வந்து அவரது நாடியை பரிசோதித்தார். திடீரென முதியவர் கண்களை திறந்தார். கோமாவிலிருந்து விழித்த அந்த நொடியில் அவர் மருத்துவரை பார்த்து அவரது வெள்ளைக்கோட்டை பிடித்து கூறினார், ஓ டாக்டர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு வார்த்தைகள் நாவுக்கு இலேசானவை, துலாசில் பாரமானவை, அல்லாஹுவுக்கு பிரியமானவை, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அவர் திக்ரை மீண்டும் மீண்டும் கூறினார். மருத்துவர் அவருடன் சேர்ந்து சொல்லத் தொடங்கினார். இறுதியாக முதியவர் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று கூறி மூச்சை விட்டார். அவர் மரணித்தார். பிரியமான நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. உங்கள் இதயத்தில் அல்லாஹ்வின் அன்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதான அன்பும் இருந்தால் நீங்கள் வாழ்வதும் மரிப்பதும் அதற்கு ஏற்ப இருக்கும்.
திக்ர் எவ்வளவு எளிமையானது! உங்கள் நாவை ஈரமாக்கி அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். கப்ரிலும் துலாசிலும் அது உங்களை காப்பாற்றும்.